Koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். மன்னிக்க முடியாத சில தவறுகள்லாம் இருக்குது. அந்த தவறுக்கான தண்டனை என்ன தெரியுமா? மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தன்னுடைய தகாத உறவின் காரணமாக ஒரு பள்ளி ஆசிரியர் ஒருவர் தன்னுடைய உயிரையே பறி கொடுத்திருக்கார். அதை பற்றியும் முதியவர்களை மட்டுமே குறிவைத்து நடந்து வரக்கூடிய கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்களை பற்றியும் தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
நகைக்காக குளத்தில் முக்கி மூதாட்டி கொலை.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசர்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சாத்தாயி அப்படிங்கக்கூடிய எழுபத்தைந்து வயது மூதாட்டி கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி மாலை வேளையில் அதே கிராமத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குளத்துக்கு குளிக்க சென்ற போது ஐந்து சவரன் நகைக்காக, வெறும் அஞ்சு சவரன் நகைக்காக நீரில் மூழ்கடித்து கொலை செய்யப்பட்ட திகில் சம்பவத்தின் உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள அரசர்குளம் கிராமத்தில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு அங்குள்ள குளத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த சுமார் எழுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க சாத்தாயி நீரில் மூழ்கி சடலமாக கிடந்துள்ளார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக குளத்திற்குள் குதித்து அவரை மீட்டனர். அப்போது அவர் அணிந்திருந்த ஐந்து சவரன் தங்க சங்கிலி மற்றும் தோடுகள் இல்லாததைக் கண்டு அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதனால் அவரை யாராவது கொலை செய்திருக்கலாம் என்று எண்ணிய அவருடைய உறவினர்கள் இதுகுறித்து நாகுடி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சாத்தாயியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை தேடி வந்தனர். மேலும் ஐந்து சவரன் நகைக்காக மூதாட்டியை குளத்தில் மூழ்கடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை அறிந்த புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வந்திதா பாண்டேவும் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டார். பின்னர் அறந்தாங்கி காவல் ஆய்வாளர் கருணாகரன் தலைமையில் தனிப்படையை அமைத்து குற்றவாளியை தேடி வந்தனர். அப்போது அதே கிராமத்தை சேர்ந்த முகாஸ்ரின் என்ற இளைஞரின் நடவடிக்கைகள் வழக்கத்திற்கு மாறாக சந்தேகப்படும்படியாக இருந்ததால் போலீசார் முகாஸ்ரின் என்ற இளைஞரை அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது பதற்றமடைந்த முகாஸ்ரின் முன்னுக்கு பின் முரணாக போலீசிடம் பதில் கூறியுள்ளார். பின்னர் போலீசார் அவர்களின் பாணியில் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளன.
ஆம், வேலை வெட்டி எதுவுமின்றி கிடைக்கும் வேலையை செய்து கொண்டு சுற்றி கொண்டிருந்த முகாஸ்ரின் சாத்தாயி அணிந்திருந்த நகைகளின் மீது ஒரு கண்ணாகவே இருந்துள்ளான்.
வீட்டில் தனியாக இருக்கிற முதியோர்களை வந்து கண்காணிக்கப்பட்டு அவர்களிடம் நகை பணத்தை கொள்ளையடிப்பதற்காக சில குற்ற சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த கொலை கொள்ளை சம்பவங்கள் இதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்னென்னா, முதியோர்கள், சிறு குழந்தைகள், பெண் குழந்தைகள் இவங்கெல்லாம் தனிமையில் இருக்காங்கிறத கண்காணிக்கப்பட்டு இந்த குற்ற சம்பவங்கள் நடக்குது. நம்ம வந்து அவங்கள வந்து என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி தனிமைப்படுத்தி தனிமையில் விட்டுட்டு போகக்கூடாது. நம்ம வெளியூருக்கு போகிறோம் வீட்டிலேருந்து அப்படின்னா, முதியோர்கள் வீட்டில் தனிமையில் இருக்காங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கு பக்கத்தில் உள்ள காவல் நிலையத்தில் நீங்கள் வந்து அறிவிப்பு கொடுத்துட்டு போனீங்கன்னா அவங்க பாதுகாப்பாங்க, கண்காணிச்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ள வீட்டில் கூட தெரியப்படுத்தி கொஞ்சம் பார்த்துக்கிறங்க, வீட்டில் தனியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அவங்க கண்காணிச்சுக்குவாங்க. இந்த குறைபாடுகள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த குறைபாடுகளை தீ தீர்ப்பதற்கு நாமும் வந்து சமூக நல அக்கறையோடு நம்மளும் செயல்படணும்.
இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பல இளைஞர்களும் அவங்களுக்குள்ள பல திறமைகள் இருக்கும், இருந்தாலும் கூட எதையுமே முயற்சிக்கிறதே கிடையாது, வீணாக போயிடுவாங்க. அதே போல தான் முகாசிரின் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் ஊர் சுற்றிட்டு இருந்திருக்கிறார். இந்த நிலைமையில அவருக்கு செலவுக்கு பணம் தேவை ஏற்பட்ட போதுதான் சாத்தாயின் கழுத்திலையும் காதலையும் கிடந்த தங்க நகைகள் அவருடைய கண்களை உறுத்தியிருக்கு. அதனால் ஏற்பட்ட விபரீதம் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சாத்தாயிடமிருந்து எப்படியாவது தங்க சங்கிலியையும் தோடுகளையும் பறித்துவிட எண்ணி கடந்த சில நாட்களாகவே மூதாட்டியை பின்தொடர்வதும் கண்காணிப்பதுமாக இருந்துள்ளான் முகாஸ்ரின். இந்நிலையில்தான் சம்பவத்தன்று மாலை சாத்தாயி குளத்திற்கு சென்று குளித்துவிட்டு துணிகளை துவைப்பதற்காக அங்கு சென்றுள்ளார். அப்போது அவரை பின்தொடர்ந்து வந்த முகாஸ்ரின் இது போன்ற சந்தர்ப்பம் திரும்பவும் அமையாது என்று எண்ணி சாத்தாயி குளித்துக் கொண்டிருந்த போது குளத்திற்குள் இறங்கி நீருக்கு அடியில் சென்று சாத்தாயியின் காலை பிடித்து நீருக்குள் இழுத்து மூழ்கடித்து துடிக்க துடிக்க மூச்சை நிறுத்தி கொலை செய்துள்ளான் முகாஸ்ரின். சாத்தாயியின் மூச்சு மெல்ல அடங்கியதும் அவரது கழுத்தில் கிடந்த தங்க சங்கிலி மற்றும் காதில் இருந்த தோடுகளை கழட்டி எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளான் முகாஸ்ரின். இதனையடுத்து அவனிடம் மேற்கொண்டு நடத்திய விசாரணையில் சாத்தாயிடமிருந்து அபகரித்து சென்ற நகைகளை வீட்டில் மறைத்து வைத்திருப்பது போலீசாருக்கு தெரியவந்தது. பின்னர் கொலையாளி முகாஸ்ரினை போலீசார் அவனது வீட்டிற்கு அழைத்து சென்று நகைகளை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைத்தனர். அதோடு மட்டுமல்லாமல் மூதாட்டி சாத்தாயி கொலை செய்யப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாகவே குற்றவாளியை கைது செய்து சிறையில் அடைத்தது அப்பகுதி மக்களிடையே போலீசாரின் மேல் இருந்த நம்பிக்கையை அதிகரித்ததோடு அனைவரும் நிம்மதியடைந்தனர். அதே நேரத்தில் சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக குற்றவாளியை கைது செய்த தனிப்படை போலீசாருக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வந்திதா பாண்டே தனது பாராட்டுக்களை தெரிவித்தார்.
இவங்களை வந்து இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆபரணங்களை வந்து பறிச்சுட்டு போனா நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்கங்கிற அந்த திருட வர்றவங்களுக்கு அந்த ஒரு தைரியம் இருக்குது. அந்த நிலை வந்து முதல்ல மாறணும். இந்த நிலை மாறணும்னா இதுக்கு வந்து நம்மளுடைய காவல்துறையா இருக்கட்டும், தமிழக அரசு இதுக்கு வந்து ஒரு தனியான ஒரு கண்காணிப்பு குழுவோ இல்லை அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமா இது மாதிரி ஒரு ஒருத்தர் வரும்போது அதை நம்ம எப்படி அதில் நம்ம தற்காத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்தும் பொழுது இது மாதிரி விஷயங்கள் நம்ம கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறதா. இது இதுக்கு இது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலையுமே வந்து இந்த மாதிரி முதியவர்களை நம்ம போய் அட்டாக் பண்ணும் போதோ இல்லை அவங்கள்ட்ட இருந்து ஏதோ ஒன்று ராபரி வழிப்பறியோ ஏதோ ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதுமோ அந்த அவங்கள நம்மளை யாரும் வந்து அதை எடுத்து த டிஃபென்ஸ் பண்ணிட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு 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 மெத்தன போக்கு வந்து அந்த இளைஞர்கள் மத்தியில இருக்கு. அவங்களுக்குமே வந்து ஒரு பயம் வரணும்.
என்னதான் போலீசார் இவ்வளவு திறமையானவர்களாக இருந்த போதும் கூட வயதான முதியவர்கள் கொள்ளையர்களின் இலக்கிற்கு தொடர்ந்து பலியாவது வேதனையை ஏற்படுத்துகிறது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக கடந்த காலங்களில் எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருந்த போதிலும் சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு தன்னுடைய கணவருக்கு மருந்து வாங்க வந்த மூதாட்டியிடம் பிரதமர் மோடி வயதான தம்பதிக்கு பத்து லட்சம் ரூபாய் கடன் தருவதாக ஆசை வார்த்தை கூறி அவரிடமிருந்து ஐந்து சவரன் தங்க நகைகளை மோசடி செய்து களவாடி சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
பொண்ணும் பொருளும் போயிடுச்சுன்னா கூட நம்மளால் வந்து திருப்பி சம்பாதிக்க முடியும். ஆனால் ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சம்பாதிக்கவே முடியாது. ஆனால் இதை தவறுகள் செய்யக்கூடிய நபர்கள் உணர்றாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இல்லைன்னா இந்த வெறும் நகைக்காக இப்படி ஒரு உயிர் பறிபோயிருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. இதே மாதிரி தான் தேர்தலெல்லாம் முடிஞ்சு பெரிய கலைவரமாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் பிரதமர் மோடி பத்து லட்சம் ரூபாய் கடன் தர்றார் அப்படின்னு சொல்லி வயதான மூதாட்டிக்கிட்ட இருந்து ஐந்து சவரன் தங்கச்சங்கிலியை ஏமாற்றி பறித்து சென்ற சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
சென்னை திருவேற்காடு டிடிஎஸ் நகர் பகுதியை சேர்ந்தவரான எழுபத்தைந்து வயதான சாந்தா உடல் நலம் பாதிக்கப்பட்ட தன்னுடைய கணவருக்கு தேவையான மருந்துகள் வாங்க கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு வந்துள்ளார். அப்போது அங்கு வந்த அடையாளம் தெரியாத சுமார் முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க வாலிபர் ஒருவர் மூதாட்டியிடம் பேச்சு கொடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த வாலிபர் மூதாட்டியிடம் பிரதமர் மோடி வயதான தம்பதிக்கு பத்து லட்சம் ரூபாய் கடன் தருவதாக ஆசை வார்த்தை கூறி ஒரு வெள்ளை பேப்பரில் கையெழுத்து போடுமாறு தெரிவித்துள்ளார். இதனை நம்பி அந்த மூதாட்டியும் வெற்று பேப்பரில் கையெழுத்து போட்டுள்ளார். இதனையடுத்து அந்த வாலிபர் மூதாட்டியிடம் உங்கள் தங்கச் செயினில் இருக்கும் நம்பரை சொல்லுமாறு கேட்டுள்ளார். உடனே மூதாட்டி ஐந்து சவரன் தங்கச் செயினை கழட்டி அந்த வாலிபரிடம் கொடுக்க அவரும் அந்த செயினில் இருந்த ஏதோ ஒன்றை குறித்து கொண்டு செயினை மூதாட்டியிடமே திருப்பிக் கொடுத்துள்ளார். இதனையடுத்து சிறிது நேரத்திலேயே அந்த மூதாட்டி மயங்கி விழுந்து விடவே அந்த அடையாளம் தெரியாத நபர் மூதாட்டி சாந்தா கழுத்தில் இருந்த ஐந்து சவரன் தங்க நகையை திருடிக் கொண்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார்.
சிறிது நேரம் கழித்து மயக்கம் தெளிந்து எழுந்து பார்த்தபோதுதான் அவருடைய கழுத்தில் அணிந்திருந்த ஐந்து சவரன் தங்க நகை காணாமல் போனது தெரியவந்தது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த மூதாட்டி உடனடியாக கீழ்ப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பவ இடத்தில் பதிவான சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து மூதாட்டியிடம் செயினை பறித்து சென்ற மர்ம ஆசாமியை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் பலரிடையேயும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
நம்ம பெற்றோர்களை வந்து தனியாக விட்டுறக்கூடாது. நிறைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா பெற்றோர்களை வந்து முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு அவங்க பாட்டுக்கு சந்தோஷமாக இருக்காங்க. உங்களை பெற்று வளர்த்ததுக்காக நம்ம செய்யக்கூடிய காரியம் முதியோர்களை வந்து த முதியோர் இல்லத்தில் சேர்க்கறது தானா அப்படிங்கிறத நீங்கள் தான் சிந்திக்கணும். நம்மளை எப்படி பாதுகாத்தாங்களோ, நம்மளை வளர்த்து இந்த அளவுக்கு பாதுகாத்தாங்களோ அதே மாதிரி நம்மளை பெற்றோர்களையும் நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இந்த கடமை நம்ம தவறக்கூடாது. அதே மாதிரி சமூக நலத்துறையும் வந்து இந்த தனிமையில் இருக்கும் முதியோர்களை வந்து கண்க கணக்கெடுத்து அவர்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செய்யணும்.
தன்னுடைய இயலாத காலத்தில் தள்ளாடக்கூடிய வயசில் இருக்கக்கூடிய முதியவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தனக்குன்னு ஏதாவது பின்னாடி கொஞ்சம் தேவைப்படும், அப்போ தான் பெற்றவங்களை வந்து அந்த பசங்கள்லாம் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சேர்த்து வச்சுருப்பாங்க. வாழ்க்கையில் ஓடி ஓடி உழைச்சி கால்கள் அயர்ந்து ஓய்வெடுக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி இரக்கமே இல்லாமல் கயவர்களால் குறிவைக்கப்படக்கூடிய சம்பவங்கள் அதிகமாயிட்டு இருக்கிறது வேதனையான ஒரு விஷயம். அதே நேரத்தில் வயதான முதியவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய விதமாக பெற்றோர்களை தனியாக விட்டுட்டு வெளிநாட்டிலையும் வெளியூர்லையும் ஏன் பக்கத்து ஏரியாலே இருப்பாங்க. இந்த மாதிரியான ஆட்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சம்பவங்களுக்கு பிறகாவது அவங்க மேலே கொஞ்சம் கவனத்தை செலுத்தி அவங்க தனிமையில் இருக்கிறத தவிர்த்து முடிஞ்ச அளவுக்கு கூட்டு குடும்பமாக இருந்தோம் அப்படின்னா இது போன்ற விபரீதங்களை கொஞ்சமாவது தடுக்க முடியும் அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தாக இருக்கு.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.